ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.4ல் மேற்சிந்தனை கணக்குகளில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். X is equal to 5x square கூட்டல் 7x கூட்டல் 8 மற்றும் y is equal to 4x square கழித்தல் 7x கூட்டல் 3 எனில் எக்ஸ் கூட்டல் ஒய்யின் படியை காண்க. அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறது எக்ஸ் ஒய் ஃபஸ்ட்டு எடுத்து எழுதுங்க. எக்ஸ் is equal to 5x square கூட்டல் 7x கூட்டல் 8, y is equal to 4x square கழித்தல் 7x கூட்டல் 3. அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போ எக்ஸ் கூட்டல் y is equal to 5x square கூட்டல் 7x கூட்டல் 8 கூட்டல் 4x square கழித்தல் 7x கூட்டல் 3. அப்போது ஒத்த உறுப்புகளை கூட்டணும். அப்போ ஒத்த உறுப்புகளை இதில் எக்ஸ் ஸ்கொயர், இதில் எக்ஸ், இதில் எக்ஸ், இதில் எக்ஸ் நம்பர். அப்போது 5x square கூட்டல் 4x square, அதுக்கப்புறம் கூட்டல் இதில் 7x, இதில் கழித்தல் 7x, அதுக்கப்புறம் கூட்டல் இதில் 8, இது கூட்டல் 3. அப்போது எக்ஸ் ஸ்கொயர் வெளில எடுத்திங்கன்னா 5 கூட்டல் 4 கூட்டல் இதில் எக்ஸு வெளில எடுத்திங்கன்னா 7 கழித்தல் 7 கூட்டல் 8 3 கூட்டிங்கன்னா 11. அப்போ பாருங்கள், 5 4 கூட்டிங்கன்னா 9. அப்போ 9x square கூட்டல் இது பாருங்கள், 7ல் 7 போச்சுன்னா 0. 0 எக்ஸோட பெருக்குனீங்கன்னா பூஜ்ஜியமே தான் வரும். அதனால் அதை அப்படியே விட்டுருங்க. அப்போது இந்த கூட்டல் 11 அப்படியே வரும். அப்போ படினா எக்ஸ் ஸ்கொயர் 2 இருக்குதுங்களா? அப்போ இதோட படி பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது இக்கோவையின் படி 2 ஆகும். புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான். இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர்.